அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒத்தி அமௌண்ட் வந்து மூணு லட்சம் மட்டும்தான். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு, தண்ணி எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். வீடு புது வீடு தான், நீட்டான வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க, உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். வீடு ரெண்டு பெட்ரூம் வீடு. ஒத்தி அமௌண்ட்டு மூணு லட்சம் மட்டும்தான். ரொம்ப கம்மியான வாடகை ஒத்தி அமௌண்ட்டு தான். விருப்பம் இருக்கவங்க உடனே தொடர்பு கொண்டு முடிச்சுக்கோங்க. வீடு உடனே போயிடும். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை திருநகருக்கு பக்கத்தில் வரும். ஏரியா வந்து ஹார்விப்பட்டி, ஹார்விப்பட்டிக்கு பக்கத்தில் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம்தான் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க உடனே தொடர்பு கொள்ளுங்க. வாசல் கிழக்கு பார்த்த வாசல், முதல் மாடி வீடு, ரெண்டு பெட்ரூமோட வந்துடும். வீடு நீட்டான வீடு தான். விருப்பம் இருக்கவங்க உடனே கூப்பிடுங்க.